ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போടെ வாழ்த்துகிறேன். இந்த செவ்வாய்க்கிழமை காலையிலே நல்ல சுகமாய், க்ஷேமமாய், ஆசீர்வாதமாய், மகிழ்ச்சியாய் காணப்படுவீர்களாக. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியாயும் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். ஏற்கனவே உங்களுக்கு நான் பல முறை சொன்னது போல இந்த ஏசாயாவின் புஸ்தகம் முழுசும் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்ததான தீர்க்க தரிசனங்கள். இப்போ இந்த ஜனங்களை குறித்து சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், அதற்கு முந்தின வசனங்கள் எல்லாம் பார்த்தால் தேவனாகிய கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு செய்யக்கூடியதான நன்மைகளை குறித்து சொல்லியிருக்கிறது. உதாரணமாக 13ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். நிறைய பேர் நம்முடைய பிள்ளைகளை குறித்து ரொம்ப கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். என்னாச்சோ ஏதாச்சோ, எப்படி இருக்கிறார்களோ, அப்படி வாழ்க்கை எப்படி இருக்கிறதோங்கிறதான கவலை நிறைய பெற்றோர்களை ஆட்கொண்டிருக்கிறது. ஆனால் நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு நீ தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. இதெல்லாம் எப்போ நடக்கிறது என்று கேட்டால், தேவனாகிய கர்த்தருடைய சன்னிதானத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்டு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களுக்கு. இந்த வார்த்தைகள் எல்லாம், வாக்குத்தத்த வார்த்தைகள் எல்லாம் கேட்டோம்னா ஓ நைஸ். ஆனா வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றின் பின்னாலேயும் ஒரு நிபந்தனை உண்டு. இந்த அதிகாரத்தில் நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் ஆரம்பத்தில் சொல்லி இருக்கிறது, பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு. இல்லாட்டா ரெண்டாம் வசனத்தில் சொல்லியிருக்கு, உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே, உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து. உனக்கு ஒரு வேலை இருக்கிறது. அந்த வேலையை கர்த்தர் தந்த உத்தரவாதத்தை நீங்களும் நானும் நிறைவேற்றினால், கர்த்தர் சொன்னதை சொன்னபடி செய்தால் என்ன ஏற்படுகிறது என்று கேட்டால், எத்தனை ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டாலும், வசனம் சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். அப்படின்னு அர்த்தம் என்ன? உங்களுக்கு விரோதமாய் எனக்கு விரோதமாய் ஆயுதங்கள் உருவாக்கப்படும். ஆனால் எத்தனை ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டாலும் அது வாய்க்காமல் போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். அப்ப நம்மை குறித்து தீதாய் பேசக்கூடியதான வார்த்தைகள் நமக்கு எதிராய் வந்தாலும் அந்த நாவுகளை நீ குற்றப்படுத்துவாய். இது என்ன என்று கேட்டால், இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரம்.
ஊழியக்காரன் சொன்ன உடனே பிரசங்கிமார் மாத்திரம் நினைக்காதீங்க. யாரெல்லாம் கர்த்தரால் அழைக்கப்பட்டார்களோ, யாரெல்லாம் தேவ பிள்ளைகளால் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள். 103ஆம் சங்கீதத்தினுடைய கடைசி பகுதியில் எப்படித்தான் சொல்லியிருக்கிறது. அப்படியானால் கர்த்தருடைய ஊழியக்காரராய் காணப்படுகிற நீங்களும் நானும் நம்முடைய சுதந்திரம் என்னவென்று கேட்டால், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது. உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரர் சுதந்திரம்ப்பா. This is the heritage of God's servants. என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாயிருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த காலை வேளையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்தால் உங்களுக்கு விரோதமாய் எத்தனை ஆயுதம் வந்தாலும் உருவாக்கப்பட்டாலும் அது வாய்க்காமல் போகும். அதற்கு பதிலாய் நீங்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பும் எந்த நாவையும் குற்றப்படுத்துவீர்கள். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரம், என்னால் உண்டான அவருடைய நீதி என்று கர்த்தர் சொல்கிறார். ஸோ தைரியமாயிருங்கள், கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியுங்கள், பரிசுத்தமாய் வாழுங்கள், கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்து வாழுங்கள். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். பரிசுத்தமான எங்கள் நல்ல பிதாவே, இந்த காலை வேளையிலே தந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளின் வழி நடக்க எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். எங்களுக்கு விரோதமாக எத்தனை ஆயுதங்கள் வந்தாலும் அது வாய்க்காது என்கிற நிச்சயத்தோடு நாங்கள் முன்னேறி செல்ல, உம்முடைய ஊழியத்தை செய்ய, ஆத்துமாக்களை சம்பாதிக்க எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். நீங்கள் தேவ பிள்ளைகளானால் எதற்கும் பயப்பட தேவையில்லை. முன்னேறி செல்ல கர்த்தர் உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again. Amen.